சொன்னாங்க எவ்வளோ குறைச்சிருக்குண்ணே?
20 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, 17 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஆடு நல்ல மடுகட்டு. இது எப்படிண்ணே எத்தனாவது ஈத்து? இந்த ஆடு எத்தனாவது ஈத்து?
இது 4 5 4 ஈத்து
4 ஈத்து ஈண்டுட்டு, 4 ஈத்து ஈண்டாடு தான். எப்படிண்ணே இது ஆடு நல்ல தெளிவான ஆடா?
தெளிவான ஆடு தான்.
ஆடு செனை உண்டானே?
தெளிவான ஆட்டை கண்டு தான் வாங்கியிருக்கேன்.
செனை உண்டா?
பிரச்சனை இல்லை, நம்ம தான் கிடாய்
செனை கிடையாது. இனிமேல் கிடா விரட்டும். சரிங்களா? ஆடு வளர்க்கணும் இந்த மாதிரி. ஒரு விவசாயி ஆடு வளர்க்கணும்னா எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்கணும்?
ஆடு இந்த மாதிரி தான். நாங்கள்லாம் வந்து காட்டில் மெனக்கிட்டு ஆட்டை விட்டு மேய்ச்சி
சரிங்க. ஆ,
ஒரு ஆள் மேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது தான்.
எத்தனை ஆடு வளர்க்கணும் ஒரு ஆள் மேய்ச்சல்லாம்?
50 ஆடு வரையும்.
50 ஆடு வரைக்கும் வளர்த்துக்கலாம். இந்த வெள்ளாடு என்னண்ணே? வெள்ளாடு 50 ஆடு வரைக்கும் வளர்த்தா நல்ல மடுகட்டு, நல்ல ஸ்டைலான ஆடு. சரிண்ணே, சூப்பர். சரிண்ணே, ரொம்ப நன்றி. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்குன்னு இந்த கடாயை?
25 சொல்லி 22.
25 சொல்லி 22,000 ரூபா வந்துட்டா. நல்ல முக லட்சணம் என்னண்ணே? நல்ல முக லட்சணம், நல்ல ஒரு பிரீடு. அதாவது எப்படிண்ணே மூலிகடா. எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்று? எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்று?
இது வந்து ஒரு 4-6 உருப்படி கிடையாது.
4 உருப்படிக்கு இந்த ஒன்று. சரிங்கண்ணே, நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல அம்சம். அதாவது 4 ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா? சரிங்க. பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
எப்படி பல்லு போட்டு
பல்லு போட்டு, பல்லு போட்ட கடாய் தானே? சரிங்கண்ணே. நல்ல நெட்டு, நல்ல உயரம், நல்ல கலர் இருக்கு. சரிங்கண்ணே. அதாவது இப்போ வந்து எப்படி பார்த்து செலக்ட் பண்ணி இந்த கடாயை, என்ன அம்சம்லாம் பார்த்து செலக்ட் பண்ணிருக்கீங்க?
பார்த்தோன்னே பிடிச்சது அவ்வளோதான்.
ஆ, பார்த்தோன்னே இந்த கடாய் தான் பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்ச கடாய் என்னண்ணே?
பார்த்தோன்னே பிடிச்சது அவ்வளோதான்.
நல்ல மூலியும் நல்ல தெளிவான நல்ல ஒரு அம்சம் சூப்பராக இருக்கு, பெருவெட்டு சைஸு. சரிங்கண்ணே. காதே இல்லை, அரைக்காது தானே?
அது கிடையாது.
காதே கிடையாது. சரிண்ணே, சூப்பர் சூப்பர். அதான் இந்த பிரீடோட நேச்சர் என்னண்ணே?
ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க, சூப்பர். ஆ, ரொம்ப நன்றிண்ணே. என்ன வேலை சொல்கிறீங்க?
18,500 சொல்றோம்.
சரிங்க சரிங்க.
ஆடு பல்லு 6 பல்லு ஆடு, சென்னை ஆடு கேரண்டி.
ம், 17 ரூபா கேட்காங்க.
17 ரூபாய் கேட்காங்க. 17,500 கொடுக்கணும். தாண்ட 17,500 கொடுக்கணும்.
என்ன வேலை கொடுக்கலாம்? 17,500 ரூபா கொடுக்கணுமா?
18 ரூபாய் 18,000 சொல்லி 17,500 கொடுக்கணும்.
சரிங்கண்ணே. ஆனால் 17 கேட்காங்க.
17 கேட்காங்க.
இப்போ வந்து எத்தனை மாதம் செனை உண்டு இந்த ஆடு?
3 மாசத்துல கேரண்டி கொடுக்கலாம்.
இது என்ன ரகம்? அதாவது கலரு புளியம்போரு.
புளியம்பூர் ஆடு, நல்ல சென்னையாடு.
ஆடு நல்லா வயிறு பெருசா இருக்கு, 2 குட்டி போடும் போல.
இன்னும் ஒரு 60 நாள் ஈன்றோம்.
60 நாள்ல ஈனுமா?
60 நாள் ஈன்றோம், 2 மாசம் ஈன்றோம்.
என்ன சொல்றீங்க?
இன்னும் 60 நாள் ஈன்றோம், 2 மாசத்துல ஈன்றோம்.
60 நாள் ஆடு ஈனிரும்.
ஆடு உறுதியை ஈனிரும்.
சரிங்கண்ணே.
கொடுக்கலாம்.
அதாவது இப்போ நம்ம வந்து இன்னும் வளர்க்கணும், எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இந்த ஆட்டை?
இன்னும் ஒரு 5 வருஷம் வந்து ஆடு ரோமம் உதிர வரைக்கும் வளரும்.
ரோமம் உதிர வரைக்கும் வளரும். என்னண்ணே?
ரோமம் உதிர வரைக்கும் ஆடு ஈண்டுக்கிட்டே தான் இருக்கும்.
சரிங்கண்ணே.
கொடுக்குற தீவனத்துல ஆடு மேனியில ஆடு வாண்ட கிடக்கும்.
ஆ, சரிங்கண்ணே.
கொடுக்குற தீவனத்துல ஆடு வாண்டி ஈனிக்கிட்டு குட்டி அதுதான் வளர்க்கும்.
சரியாண்ணே. இப்போ நம்ம சொன்னீங்கன்னா ஃபைனல் ரேட் என்ன நம்ம நண்பர் கொடுப்பேன்னு என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
நம்பருன்னா 17 கொடுத்துடலாம்.
17 கொடுத்தலாம். அது குறைஞ்சி இல்லையா?
500 500 எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம
500 குறைச்சி கொடுக்கலாமா?
எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பர்னா 17 கொடுத்துடலாம்.
சரிண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ இதை வந்து கொண்டு போனோன்னா எதுவும் தடுப்பூசி பூச்சி வந்து போட வேண்டியதுக்கா?
எதுவுமே தேவையில்லை. ஆடு பராட்டுக்கு எதுவுமே தேவையில்லை.
குட்டிக்கு வந்து ஊசி போடணும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப எதுவுமே வராது.
சளி பிடிக்கும், ஆட்டுக்கு எதுவுமே வராது. எதுவுமே வராது.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
வந்து பிபிஆர் போடணும், அதுக்கெல்லாம் போடக்கூடாது எப்பவுமே.
சரிங்க சரிங்கண்ணே.
ஆடா இருந்தாலும் குட்டியா இருந்தாலும் குட்டி மட்டும் வாங்கி இப்போ போடணும்.
சரிங்கண்ணே. ஓகேண்ணே. ஆ ஜோடி 40 ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கு? எவ்வளோக்குண்ணே?
35 ரூபா.
35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு ஜோடி. சரிண்ணே. பல்லுண்ணே எல்லாம் பல் நல்லா இருக்கு. ஆடு இழுக்க முடியல, ஏன்னா எல்லாம் செனை தானோ? எல்லாம் நிறைய செனை. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
அந்த பரவாயில்ல, சூட்டா இருக்கு.
சந்தை நிலவரம் பரவாயில்ல, கூட்டமாக தான் இருக்கு. எத்தனை மணிக்கு வந்திய சந்தைக்கு நீங்கள்? 7 மணி 7:30 மணிக்கு வந்திய. நல்ல ஆடு தெளிவாக இருக்கு, நல்ல அம்சம் ஒன்றுண்ணா எல்லாமே ஒன்று போல இருக்கு. எப்படின்னா மேய்ச்சல் உண்டா கையறையா? இது மேய்ச்சல் தான்.
இது மேட்ச் ஆடு.
பிள்ளை மேய்ச்சல் வச்சு வளர்ப்பீங்களா? சரிங்க சரிங்கண்ணா, சூப்பர். நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல அம்சமாக இருக்குது. மேய்ச்சல் விட்டு தான் வளர்க்குறது. எல்லாமே செனை. கோயிலுக்கானே?
கோயில்
கோயிலுக்கு என்ன விலைண்ணே?
இல்லையா?
விலை 26.
26 ரூபா.
என்ன விலை சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
அவன் 27 ரூபா 28 ரூபா சொல்லிட்டு இருக்கான்.
27 28 சொன்னதை 26 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு அதுக்கு?
இது நிலவரம் இது அதிகமான விலை.
அதிகமான விலை. என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு
கருப்புக்கு இதுல 13 21 கிலோ
21 கிலோ வரும். என்னண்ணே? சரிண்ணே, சூப்பர்.
எடை தான்.
சரிண்ணே. இது என்ன விலைண்ணே வந்துச்சு? 50,000. ஆடு ரெண்டு செனை உண்டானே? ரெண்டுமே செனை தான். இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்கு? நியாயமான ரேட்டு தான். இந்த ஆட்டுக்கு இந்த ரேட் வரும் என்னண்ணே? அதான் இந்த மாதிரி வேற ஆடு வளர்த்த அனுபவம் உண்டானே? ஆடு நிறைய கிடக்கு. சரிங்கண்ணே, சூப்பர் ஆடு. இன்னைக்கு சந்தையில தான் டாப் குவாலிட்டி. என்னண்ணே? ஒரு கரும்போரு ஒரு செம்போரா. நல்ல தெளிவான பெருவட்டான ஆடு. ஆடு பல்லு பின்ன பல்லு நியாயமா இருக்கு. நியாயமான இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. ம் என்ன விலைண்ணே?
இது 14,500 வாங்கியிருக்கிறேன்.
14,500க்கு வாங்கியாச்சு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிய?
அவங்க 18 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, அது குறைச்சி வாங்கியிருக்கு.
நாங்கள்
கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
கோயிலுங்க.
கோயிலுக்கு.
ஆமாம்,
ஆனால் நம்ம அதாவது சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
நான் காலைல 6 மணிக்கு வந்தோம்ண்ணே.
காலைல 6 மணிக்கு வந்தீங்க.
6 மணிக்கு வந்தோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம், இதான் மனது பிடிச்சிருக்கு.
இதான் மனசுக்கு பிடிச்ச கடாய். சரிங்கண்ணே. அதாவது எவ்வளோ குறைச்சிருக்கு விலை?
எனக்கும் அவங்க குறைச்சதா 3000 குறைஞ்சாப்ல.
3000 குறைச்சிட்டியே. 3000 குறைச்சி திறமையாக தான் வாங்கியிருக்கியா. காய் அடிச்ச கிடா, அது கொஞ்சம் இட மதிப்பு கொஞ்சம் கூட தான் இருக்கும் என்னண்ணே. சரிங்கண்ணே. நல்ல முகலட்சணம் சூப்பர். கரும்போர் என்னண்ணே? இந்த கரும்போர் தான் வாங்குவீங்களா எப்பவும்?
கரும்பு. ஆமாம், கரும்பு தான் இப்போ வாங்கணும்.
கரும்போர் தான் எப்பவும் வாங்குவீங்க. நம்மளுக்கு எந்த ஊர்னு கொண்டு போறிய?
வல்லநாடு பக்கம்.
வல்லநாடு பக்கம் போகுது. ஏன்னா அங்கேருந்து இங்கே வந்துருக்கிய கிடா இங்கே தான் சைஸாக வரும்னு பார்த்து வாங்கிட்டீங்க.
அங்கேருந்து கிடாய் கிட்ட சைஸாக வரும்ண்ணே.
இது எத்தனை வளர்த்து கொண்டு போவீங்களா அப்படியே உடனே கொண்டு போகிறதானா?
உடனே கொண்டு போய் நான் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்துருந்தேன்.
அடுத்த செவ்வாய்க்கிழமை கொண்டு போகிறதுக்கு. சரிங்க சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஆ வந்துச்சு 27. ஒரிஜினல் குட்டி என்னண்ணே? மூணுமே ஒரிஜினலாக இருக்குது. ஒரிஜினல் கொடியாடு குட்டி, நாட்டுக்குட்டி. அதாவது நல்ல தெளிவாக இருக்குது பார்க்கவே. ஒரு அதாவது கரும்போர் செம்போர் சந்திர போரா. ஆனால் அதாவது 27,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இன்னைக்கு விலை கூடவா குறைவா? இது
இது இன்னைய பொறுத்தளவு ரேட்டு கூட தான்.
ரேட்டு கூட தான். சரிங்கண்ணே. இப்போ காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா? இது
இது காய் அடிக்க
காய் அடித்த குட்டி. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்திர பார்த்தா விலை அதிகம் தான்.
இன்னைக்கு விலை அதிகம் தான் என்னண்ணே. ஆனால் எத்தனை குட்டி இந்த மாதிரி இருந்துச்சு? நீங்கள் எத்தனை குட்டி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
அது ஒரு 30 குட்டி இருந்திருக்கும்.
30 குட்டியில் இந்த 3 குட்டி தான் பிடிச்சிருக்கு. என்னண்ணே எவ்வளோ கம்மி பண்ணியிருக்கீங்க சொன்ன விலையோட? அதான் ஒரு குட்டி 10 ரூபா சொன்னதில் கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஒரு குட்டி 8 ரூபா கரையாக வந்துட்டு என்னண்ணே?
9 ரூபா வந்துட்டு.
9 ரூபா கரையாக வந்துட்டு. சரிங்கண்ணே, சூப்பர். நல்லா தெளிவு, நல்லா அம்சமாக பார்த்து வாங்கியாச்சு. என்னண்ணே தெளிவாக இருக்குது, வளர்த்தாலும் புரோஜனம் உண்டு. என்னண்ணே? சரிங்க. ஆனால் இந்த சந்தையில் எப்போ வந்தீங்க நீங்கள்?
காலையில் ஒரு 7 மணிக்கு.
7 மணிக்கு வந்துட்டியே. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. ம். ஆனால் இந்த ஆடு என்ன விலைண்ணே? 18,000 ரூபாவா? சென்னையாண்ணே? சென்னை தான். பல்லு பல்லு எப்படிண்ணே?
பள்ளி போய் பழி சேர்ந்துருக்கு.
பல்லு இப்போ தான் பல்லு சேர்ந்துக்குன்னு. எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் 2-3 வருஷத்துக்கு.
இன்னும் 3-4 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். இன்றைக்கி சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இதுக்கு கூடவா குறைவா?
இன்னும் 1000 ரூபா அதிகம்.
1000 ரூபா கம்மி தானா? அதிகங்கிறீங்களா இதுக்கு? சரிங்கண்ணே. இது எப்படின்னு அதாவது எத்தனாவது ஈத்தா இருக்கும்?
இது 2-3 தீன் இருக்கும். 4000 இருக்கும்.
3 ஈத்து இருக்கும், 4வது ஈத்து என்னண்ணே? இது இன்னும் நம்ம எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாண்ணே இந்த ஆட்டை? இது 4 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். நல்ல மடுக்கட்டு இருக்கு என்னண்ணே?
ஆமாம்
மடுக்கட்டோட இதுக்கு சந்தை நல்லா ஆனால் கூட தாங்கிறீங்க.
ஆமாம், 1000 ரூபா.
சரிங்கண்ணே. எப்படிண்ணே மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா கையற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல் மேய்ச்சல்
மேய்ச்சல் தானே. சரிங்கண்ணே. நல்ல சூப்பராக இருக்குது, நல்ல கலரு. எந்த ஊரில் கொண்டு போறிய?
இங்கே ஓட
ஓட்டக்கூடாதோ. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சொன்னாங்க எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு? சரிங்க. ஆ, ஆனால் இது என்ன இட மதிப்புண்ணா வரும் இந்த கிடா பார்த்தா?
20 ரூபாய்க்கு வாங்கி 25 கிலோ மதிச்சோம்.
25 கிலோ மதிச்சிருக்கிய. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிண்ணே? கோயிலுக்கு. எந்த ஒரு கோயிலுக்கு கொண்டு போறீங்க?
Thoothukudi.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ பல்லு பல்லு 4 பல்லு தான் ஆகுதா?
பல்லு 4 பல்லு.
நல்ல பெருவெட்டு என்னண்ணே? சரிண்ணே. அதாவது நம்ம சொன்ன இட மதிப்போட கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காய் அடிச்சா காய் அடிக்காததா? காய் அடிக்காத கடாய். சரிங்கண்ணே. ஆனால் இப்போ அதாவது இது உடனே கோயிலுக்கு கொண்டு போய் வளர்த்தா கொண்டு போக போறீங்களா?
ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் வச்சு தான் கொண்டு போக போறீங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் காலைல ஒரு 6 மணிக்கு வந்தோம்.
காலைல 6 மணிக்கே வந்தீங்க. எத்தனை கடை அந்த மாதிரி பார்த்துப்பீங்க?
நாங்கள் ஒரு 10 கடாய் பார்த்தோம்.
10 கடாய் பார்த்துப்பியா? 10 கடாயில தான் மனசுக்கு பிடிச்சிருக்கேண்ணே. இதை பின்ன கன்னியாட்டு ரகமா?
இல்லை, இது நாட்டாடு.
நாட்டாட்டு ரகம் தான். சரிங்கண்ணா. மனசுக்கு பிடிச்ச கடாய் அமைஞ்சு வச்சு வாங்கியாச்சு. சரி, ரொம்ப நன்றி. ஆ, 10,000 ரூபாவா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி தானே? ரெண்டு கிடா குட்டி. இது எப்படி எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு லாபம் உண்டு?
இது ஒரு 6 மாதம் வளர்த்தா லாபம் இருக்கும்.
6 மாதம் வளர்த்தா லாபம் உண்டு.
ஆமாம்.
எப்படின்னா இது பொட்டு குட்டியா ரா குட்டியா?
இல்லை, பொட்டு குட்டியா கலர் குட்டி.
இது பொட்டை குட்டியா கிடா குட்டி?
இல்லை, ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கிடா குட்டி தான். எப்படின்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
ஆமாம், போடணும். தடுப்பூசி போட்டால்
கண்டிப்பாக தடுப்பூசி பூச்சி மருந்து கண்டிப்பாக போட்டுடணும். சரிண்ணே. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா அந்த குட்டிக்கு?
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாமல் இருக்கு நிலவரம்.
ஆமாம், பரவாயில்லாம இருக்கு.
சரிண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்மளுக்கு குழம்பு.
சரிங்கண்ணே. நல்லா சூப்பர் குட்டியாக இருக்குது, நல்லா தெளிவாகவும் இருக்குண்ணே.
ஆமாம், தெளிவாக இருக்கு.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சார் இருக்கா? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடா ஒரு பொட்டை.
ஒரு கிடா ஒரு பொட்டை. என்ன விலைண்ணே?
இது 23.
500.
23,500 வந்துட்டு. ஆனால் ஆடு கொஞ்சம் கட்ட சைஸ் தானே? ஆடு கொஞ்சம் கட்டத்தனமாக தான் இருக்கு.
ஆமாம்.
அதாவது பல்லு
பல்லு வந்து 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்னு?
7 4 வருஷம் வளர்க்கலாம்.
4 வருஷம் வளர்க்கலாம். இது ரெண்டும் என்ன விலைக்கு வாங்கியிருக்கிய?
இது ரெண்டும் 20 ரூபா.
20,000 ரூபா. ஒன்று 10,000 ரூபா 10,000 ரூபா ரேஞ்ச். செனை உண்டா? ரெண்டும் ரெண்டுமே செனை தான்.
நம்ம ரெண்டு சொன்னதான்.
சரி. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இந்த நேரம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்னண்ணே? சரிண்ணே, நல்லா தெளிவாக இருக்கு. அதாவது அது ஒரு ஆடு 2 குட்டியோட இருக்கா? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர், நல்லா அம்சமாக இருக்குது. சரிங்கண்ணே. 15,000 ரூபா. ஆடு செனை உண்டா? செனை தான். எத்தனை மாதம் செனை இருக்கும்ண்ணே? 4 மாதம் செனை தான். இப்போ என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலான்னு பார்க்கிங்க? 14,500னா கொடுத்தலாம். பல்லுண்ணே? பல்லு தெரில. சரிங்கண்ணே. இது உங்கள் ஆடு தானா? ரெண்டு செனையாடு சூப்பராக இருக்குது. சந்தையில் இந்த கலர் வந்து இந்த ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கேன். ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு.
31.
31. என்ன வேணாலும் கொடுக்கலாம்னு நினைக்கிங்க?
27 ரூபாய்க்கு எடுத்துருக்கு.
27 ரூபா வரை கேள்வியா?
எடுத்துருக்கு.
சரிங்கண்ணே.
முடிஞ்சா ஆட்டுக்கு 500 ரூபா விற்கணும், செலவு இருக்குல்ல.
ஆட்டுக்கு 5 வேணாலும் செலவு இருக்குது. அதாவது இது எப்படி பல்லு எப்படின்னு?
பல்லு இளங்கட்சி தான்.
ஏழாம் ஆடு தான். இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? வளர்த்தா 6 பல்லு தான்.
6 பல்லு தான்.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ஒன்று 4-5 வருஷம் எடுக்கலாம்.
4-5 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம்னு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு கூடவா குறைவா?
சுமாராக தான்
சுமாராக தான் இருக்குண்ணே. சரிங்கண்ணே. என்ன வேணாலும் ஃபைனலாக விடுவிய?
28 தான் கொடுக்கும்.
28னா ஃபைனலாக கொடுத்துவிய. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
கோழி.
சரிண்ணே. ஆ என்ன இந்த குட்டி என்ன விலை சொல்கிறீங்க? 1000 ரூபா சொன்னீங்களா? என்ன விலைன்னா கொடுக்கலான்னு நினச்சிய? புரியல. என்ன விலைன்னா இப்போ கேட்டாங்க, எதுவும் கேட்டாங்களா?
ஆமாம், 500 ரூபாய் கேட்டாங்க.
500 ரூபாய் கேட்டாங்க. நீ 500 ரூபாய் கொடுக்கலையா? ஏன்னா கொடுக்கல? கூட போகும். அதாவது இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொம்மரி தான். இப்போ அதாவது 800 ரூபா கொடுக்க வேண்டிய ரேட்டு என்னண்ணே? சரி, எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கேனே? பால் கொடுத்து வளர்க்கணுமோ? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர், நல்லா தெளிவான குட்டியாக இருக்கு. ஆனால் வாங்க ஆள் இல்லை. சரிங்கண்ணே.
ரெண்டு, ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு காய் அடித்தா காய் அடிக்காது தானே? காய் அடித்தது தான். எப்படின்னா கோயிலுக்கா வளர்ப்புக்கா? எப்படி கோயிலுக்கு? எப்படி வளர்த்து கோயிலுக்கு கொண்டு போயிருங்க? உடனே கோயிலுக்கு தானா?
2 நாளைக்கு
2 நாள் தான். இது என்ன இடமதிப்பு வரும்? 25 கிலோ வருமா? ரெண்டு சேர்த்தானே? சரிங்க, ரெண்டு சேர்த்து 25 கிலோ வரும்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது எப்படி என்ன மதிப்பில் சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
35 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, 25 ரூபா கரையத்துக்கு வாங்கியாச்சு.
25 ரூபா கரையத்துக்கு.
25 ரூபா நம்மளுக்கு எப்படின்னா லாபம் உண்டா இதில்?
ஆமாம், எனக்கு கோயிலுக்கு தானே பால் போருக்கு.
கோயிலுக்குங்க பார்த்து பருவச்சு வாங்கியாச்சு. நல்ல கலர் என்னண்ணே? சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர் அம்சம். அதாவது சந்தைக்கு எப்போ வந்தீங்க?
இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
அரை நேரத்தில் வாங்கியாச்சா? சரிங்கண்ணே. அதாவது மனசுக்கு இந்த கடை தான் பிடிச்சிருக்கு. ரெண்டும்
நல்ல கடை, ரெண்டு கிலோ நல்ல கடை.
ரெண்டு கடை நல்ல கடை என்னண்ணே? சரிண்ணே சரிண்ணே. அதாவது நினச்சோட கறி மதிப்பு அதிகமாக இருக்கும். சரிங்க, பார்த்தோன்னே வாங்கியாச்சு.
பார்த்தோன்னே வாங்கியாச்சு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி. ஆ 10,000 ரூபாவா? ஆடு செனை உண்டா? செனை கிடையாது. செனை கிடையாதா? பல்லு
பல்லு
பல் நாலு பல்லு தான். சரிங்க, நல்ல தெளிவான ஆடாக இருக்குது, நல்ல அம்சம் சூப்பராக இருக்குது என்னையா. சரி, வளர்க்கணும்னு வாங்கியாச்சு. சரியா, ரொம்ப நன்றி. ஆ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
17 சொன்னாப்புல.
சரிங்க, நம்ம எவ்வளோ குறைச்சோண்ணே?
நம்ம ஒரு 3000 4 ரூபா குறைச்சாங்க.
4 ரூபா குறைச்சாச்சு. அதாவது 12 12,500.
ஆமா, 12,500.
17,700 சொன்னதை 12,500க்கு வாங்கியாச்சு. ஆனால் இது என்ன மதிப்பு வரும், இட மதிப்புன்னு பார்த்தா?
இது 15 கிலோ கிட்ட இருக்கு.
15 கிலோ நெருக்கி வந்துடும். அப்புறம் நமக்கு லாபம் தான் என்னண்ணே.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அதாவது பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல்லு போட்டு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு அதுக்கு
சந்தை நிலவரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, நல்ல விறுவிறுப்பாக இருக்குது என்னண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இதை வந்து நம்ம இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ஏன்னா இது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்காக வாங்கியிருக்கோம்.
ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போறீங்களா? சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது ஃபங்க்ஷன் தேவைக்காக வாங்கியாச்சு, கூட கொடுத்தாலும் வாங்கியாச்சு.
ஆமாம், 10,500 கூட கொடுத்தனாலும் வாங்கிட்டு போகுது.
சரிங்கண்ணே. இப்போ இது எந்த ஊரில் போகுது?
சங்கரபுரி போகுது.
சங்கரபேரி போகுது. சரிண்ணே, ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா? ஒன்று தான் போதும், ரொம்ப நன்றிண்ணே. 13,000 ரூபா. மூணுமே பொட்டைக்குட்டி தானே? சரிண்ணே. ஆனால் இது இன்னும் எவ்வளோ நேரத்தில் பருவத்துக்கு வரும்? இன்னும் எவ்வளோ நேரத்தில் பருவத்துக்கு வரும்? இது என்ன விலை பாட்டி வந்துச்சு? ரெண்டு குட்டி சேர்த்து என்ன விலை வந்துச்சு? ஆ, ரெண்டு குட்டி சேர்த்து என்ன விலை? 13,000 ரூபா. கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? ஆ, 1000 ரூபா குறைச்சி 13 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. சரிம்மா, சரி.